மாரியம்மன் கோவில் திருவிழாவில் அழகர் ஆற்றில் இறங்கும் நிகழ்ச்சியை தத்ரூபமாக செய்து காட்டிய நடன கலைஞர் பொதுமக்கள் பாராட்டு. திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு அருகே பழைய வத்தலக்குண்டு அருள்மிகு மகாபரமேஸ்வரி மாரியம்மன் கோவில் திருவிழா நடைபெற்றது. இத்திருவிழாவை ஒட்டி நடைபெற்ற கலை நிகழ்ச்சியில் நடன கலைஞர்கள் மதுரையில் கள்ளழகர் குதிரை வாகனத்தில் வைகை ஆற்றில் இறங்கும் புகழ்பெற்ற நிகழ்வை தத்ரூபமாக செய்து காட்டினர். நிகழ்வை காண வந்த பொதுமக்கள் நடுவே அழகர் எதிர் சேவை கொண்டும் அழகர் மீது தண்ணீர் பீச்சி அடித்துக் கொண்டு பக்தர்கள் பரவசத்துடன் மக்கள் வெள்ளத்தில் ஆரவாரமாக ஆற்றில் இறங்குவது போல் ஆடல் பாடல் நிகழ்ச்சி அமைக்கப்பட்டிருந்தது. இந்த காட்சியை கண்ட பொதுமக்கள் ஆரவாரத்துடன் அழகரை தரிசனம் செய்தனர். நடன கலைஞர்கள் வித்தியாசமாக செய்து காட்டிய இந்த கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் நிகழ்வு முயற்சி பொதுமக்கள் வெகுவாக பாராட்டினர்.